பட்டணத்தார் சொல்லுவார், ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் இந்த அடியேனை இனிமேலாவது நீ ஆளுமேன்னு கேட்பார். ஒரு பிடி சாம்பல் கூட இல்லாத போறது தான் இந்த உடம்பு. முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பலாவது. ஆக அந்த திருநீரை தரிக்கிறது அவ்வளவு விசேஷம். ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப தரும் சுகம் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஒரு சுரோனித நீரில் கலந்து பணியிலோ பாதி சிறு துளி மாது பந்தியில் வந்து புகந்து திரண்டு அப்படின்னு கொண்டாந்து ஓர்பிடி நீருக்கும் இல்லாத இந்த உடம்பை நம்பும் இந்த அடியேனை இனிமேலாவது ஆளுமேன்னு முடிச்சார்.